ஒரு ஊரில் ஒரு கப்பல் வியாபாரி இருந்தான். அவன் மகா கஞ்சன். எவ்வளவோ பணம் இருந்தும் அவனுக்கு ஊரில் நல்ல பெயர் இல்லை. ஒரு தந்திரம் செய்தான். ஒரு பெரிய மாளிகை கட்டி அதில் 10 வாசல்கள் வைத்தான். ஒவ்வொரு வாசலுக்கும் எண்ணை நம்பர் எழுதி அந்த எண்படி பணம் தரப்படும் என்ற வினோத அறிவிப்பை வெளியிட்டான். ஒரு சந்நியாசிக்கு இவனுடைய தந்திரம் புரிந்தது. இவன் உண்மையான கொடையாளி அல்ல, பெயர் எடுப்பதற்காக இப்படி செய்கிறான் என்று எண்ணினார். அவனை அம்பலப்படுத்த எண்ணம் கொண்டு ஒரு தந்திரம் செய்தார். அவர் முதல் வாசல் வழியாகச் சென்று 1 ரூபாய் தானம் பெற்றார். இரண்டாவது வாசல் வழியாகச் சென்று 2 ரூபாய், மூன்றாவது வழியாகச் சென்று 3 ரூபாய் என்று 10 வாசல் வழியாகவும் சென்று 55 ரூபாய் பெற்றார். கப்பல் வியாபாரிக்கு ஒரே எரிச்சல். பின்னர் இரண்டாவது முறை முதல் வாசலில் நுழைந்தார். கப்பல் வியாபாரி கோபத்தில் கத்தினான். நீ எல்லாம் ஒரு சந்நியாசியா? பணத்தின் மீது இவ்வளவு ஆசை ஏன்? சீ சீ, வெளியே போ என்றான். உடனே சந்நியாசி சிரித்துக்கொண்டே, உன் உண்மை ஸ்வரூபத்தை கட்டிவிட்டாயே, உன்னை அம்பலப்படுத்தவே நான் இப்படி வந்தேன். இந்தா நீ கொடுத்த 55 ரூபாய் என்று அவன் முகத்தில் விட்டெறிந்து விட்டு போனார். இந்த செய்தி ஊர் முழுவதும் தெரிந்துவிட்டது. உயர உயர பறந்தாலும் ஊர்க்குருவி பருந்தாகுமா? ஒரு ரூபாய் ஒரு ரூபாயாக எடுத்துக் கொடுத்தாலும் கஞ்சப்பிரபு கொடையாளி ஆக முடியுமா என்று ஊரே சிரித்தது.